இப்படி இருக்கும்போது அந்த ரம்கம் அந்த மந்திரம் இருக்கே, அதை சொல்லணும். அது பெரிய பிராட்டியாரான உறையூர் நாச்சியார் தனக்கு சந்தோஷமாக எப்பவுமே இந்த மந்திரத்தை அனுசந்தானம் பண்ணுகிறார். அவள் சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை ரிஷிகளெல்லாம் கேட்டு இந்த திருமந்திரத்தினுடைய அர்த்தமாகவும் துவய மந்திரத்தினுடைய அர்த்தமாகவும் இந்த ரம் கம் இரண்டு எழுத்தை சொல்கிறா. துவயத்தை சொல்ல முடியலன்னா ரங்கம்னு சொல்லுங்கோ, அஷ்டாட்சரம் சொல்ல முடியலன்னா ரம் கம்னு சொல்லுங்கோ அப்படின்னு வியாசர் அஷ்டதீர்த்தங்களை ஏற்படுத்தி ஸ்ரீரங்கத்தில் அந்த சந்திரபுஷ்கரணி தீரத்தில் மகிழம் மரத்துக்கு கீழே தம்முடைய பீடத்தையும் தம்முடைய திருமேனியும் ஸ்தாபித்து விட்டிருக்கார். சில நாள்களில் அந்த இடத்துல வந்து ஆவாகனமாயிருப்பார் சிரஞ்சீவியான வியாசர். மூணு இடம் ஸ்ரீரங்கம் இவருக்கு வியாசருக்கு பீடம். ஒன்று பதரிகாசிரமம், மற்றொன்று காசியில் நகரம், விஸ்வநாதன் இருக்கும்படியான இடம் இந்த கரையில், அந்த கரையில் தான் வியாசருடைய பீடம், மற்றொரு பீடம் ஸ்ரீரங்கத்தில். இப்படி உலகத்தில் மூணு பீடங்கள். அங்கே தான் எம்பெருமானார் தவம் பண்ணினது. அங்கே தான் எம்பெருமானார் சக்கரவர்த்தி திருமகன் சந்நிதியில் துவயாதிகளை லக்ஷ்மண மந்திரத்தை எம்பாரு முன்னானவாளுக்கு உபதேசம் பண்ணின இடம். அந்த புன்னை மரம் இருக்க அதனுடைய கீழே தான் நம்பிள்ளை ஈட்டு காலக்ஷேபம் செய்ததும் அந்த இடம்தான். வியாசருடைய சாநித்தியம் இருக்கே அந்த இடத்துல.